தமிழக வெற்றி கழகத்துடன் தான் கூட்டணி, டெல்லி காங்கிரஸ் எடுத்த அதிரடி முடிவு. நண்பர்களே, நம்ம விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு தேதி என்பது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது 25ஆம் தேதிக்கு பதிலாக 21ஆம் தேதி அதே குழுவோடு நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அதன்படி ஏற்பாடுகள் பூராமே மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதுவுமே தமிழக வெற்றி கழகத்துடன் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி கூட்டணி என்பது வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸை சேர்ந்த ஒரு 3 நபர்கள் ராகுல் காந்தியுடன் அடிக்கடி பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது என்னதான் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது தமிழகத்திலே இருந்தாலும் ஆட்சியில் பங்கு கொடுப்பார்களா திமுக அப்படின்னா வாய்ப்புகள் கிடையாது. அமைச்சரவையிலே இடம் கொடுப்பார்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கட்சி மட்டும் கூட்டணி என்பது அமைத்து விட்டால் கண்டிப்பாக தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி ஒருவேளை தமிழக வெற்றி கழகமும் காங்கிரஸ் கூட்டணியும் இணைந்து வெற்றி வாய்ப்பை பதிவு செய்து விட்டால் ஆட்சியிலே பங்கு என்பது இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அமைச்சரவையிலே இடம் கொடுப்பார் விஜய். அது மட்டுமல்லாமல் கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்திலே நடத்தப்படும். முதலமைச்சர் நமது விஜயாகத்தான் இருப்பார். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த ஒரு 3 நபர்கள், காங்கிரஸை சேர்ந்த ஒரு 3 நபர்கள் டெல்லியில் ராகுல் காந்தியிடம் அதுக்குரிய பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.